வணக்கம் நண்பர்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வலா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்குற சாரி எல்லாமே காதி காட்டன் சாரி தான். காதி காட்டன் சாரியை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, கண்டிப்பா உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அது எவ்வளவு சாஃப்டா இருக்கும், எவ்வளவு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும், எவ்வளவு வெயிட்லெஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி எல்லாமே பிளேன் காதி காட்டன் தான். இதுல எந்த டிசைனும் இருக்காது. ஆனா டபுள் ஷேடும் வரும், சிங்கிள் ஷேடும் வரும். இதுக்கு வந்து மேட்சிங்கா கலம்காரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலம்காரி பிளவுஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அதுக்கு ரன்னிங் பிளவுஸும் இருக்குது. நீங்க 499 ரூபா பிளஸ் ஷிப்பிங்ல ஒரு 2 பிளவுஸ் வித் சாரி வாங்குவீங்க. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. இந்த பச்சை கலர் சாரியை கட்டினீங்கன்னா நீங்க பச்சை கிளி மாதிரியே தெரிவிங்க. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குது சாரி அப்படின்ட்டு. அதுல கொடுத்துருக்க சாரியை விட பிளவுஸ் பீஸோட டிசைன் ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கு. எல்லா சாரிக்கும் இந்த மாதிரி மேட்சிங்கான கலம்காரி பிளவுஸ் வரும். கண்டிப்பா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இதை ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. ஆபீஸுக்கு போற இந்த உமன்ஸுக்கு வந்து இந்த சாரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதுமானதா இருக்கும். இதுக்கு சார்ஜ் முக்கியமா போட்டே ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னு நீங்க போட்டுக்கலாம். யாரும் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க போட்டுதான் ஆகணும்னு. அதனால உங்களுக்கு வேணும்னா நீங்க போட்டுக்கலாம். இதுல கொடுத்திருக்க பிரிண்டிங் ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வேற லெவல்ல இருக்கு. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. அப்படியே அங்க உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தான் லக்கி. ஏன்னா இந்த இதுல ஏதாவது ஒரு சாரியை நீங்க ஸ்கிப் பண்ணும்போது மிஸ் பண்ணிருக்கலாம். அப்படி ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கும்போது எந்த சாரியும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. அதனால இதுல பிடிச்ச கலர் உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எப்படி ஆர்டர் போடுவீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் இருக்கு, அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டு அதுல இருக்க அட்மினோட நம்பருக்கு ஒரு சின்ன மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சாரி சம்பந்தப்பட்ட எல்லா கலெக்ஷனும் உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுக்கு வேணுங்கிற சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், கட்டிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். பாருங்க பாருங்க மக்களை, எவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமா அழகா இருக்கு. அதுல கொடுத்திருக்க பிளவுஸ் பீஸும் அதை விட வேற லெவல்ல இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச சாரி எதுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க பார்ப்போம். அப்பதான் அடுத்த வாட்டி நம்ம இந்த சாரியை வந்து அதிகமா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால உங்களோட என்கரேஜ்மெண்ட் எப்பவுமே எங்களுக்கு தேவை. நீங்க விடாம இந்த சாரிகளை பார்த்து ஆர்டர் போட்டுக்கிட்டே இருங்க, நாங்களும் குலைச்சிக்கிட்டே இருப்போம். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்க எங்க போனாலும் இதை வேர் பண்ணிக்க முடியும். நீங்க எங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு போனாதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனாதான் அப்படின்லாம் இல்லை, எல்லா இடத்துலயும் இதை வேர் பண்ணிக்க முடியும். ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கிற ஒரு அழகான காட்டன் சாரி. நீங்க ஏதோ உங்க வீட்டுல அம்மாக்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா தாராளமா அவங்களுக்கு வாங்கி இந்த சாரியை ப்ரெசென்ட் பண்ணலாம். கண்டிப்பா அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. என்னோட பொண்ணு வாங்கி கொடுத்தது, என்னோட பொண்ணு வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டே வாங்க. நான் சில டிப்ஸ் சொல்லிடுறேன். இப்போ நீங்க இந்த ஆர்டர் பண்ணி ஒரு 5ல இருந்து 6 நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் அதை ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்குன்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். அதே மாதிரி சாரியோட கலரு, பிளவுஸோட டிசைனை நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நீங்க பாட்டுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கரெக்டா வரலன்னு சொன்னா வேஸ்ட் ஆயிரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்க சப்ஸ்கிரைபரையும் கொடுத்தீங்க, ஒரு லைக்கும் கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.